சிவாய நமக. எல்லோரும் நன்றாகவே இருப்போம். தெய்வம் உங்கள் வீட்டிற்குள் எந்த நேரத்தில் வரும் தெரியுமா? இந்த நேரம்தான் சரியான நேரம். அந்த நேரம் உங்கள் வீட்டு வாசல் கதவை திறந்தே வைத்திருங்கள். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு வாசல் கதவை அடைத்து வைக்கக்கூடாது. தெய்வம் நினைத்தால் நம்முடைய வீட்டிற்குள் எந்த நேரத்திலும் வரலாம், எந்த வழியிலும் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். இந்த நேரத்தில்தான் தெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் நமக்கு கிடையாது, அவர்களுக்கும் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் நம் வீட்டிற்குள் வரும் தெய்வத்தை நாம் கதவடைத்து வெளியே அனுப்பலாமா? ஆகாதல்லவா? அப்படி ஒரு கட்டுப்பாட்டை தெய்வத்திற்கு நம்மால் விதிக்கவும் முடியாது. இதேபோல் நிலைவாசல் வழியாக நம் வீட்டிற்குள் தெய்வங்கள் நுழையும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்று. ஆனால் நம் வீட்டிற்குள் வரக்கூடிய காற்றின் மூலமாகவும் ஜன்னலின் வழியாகவும் கூட நம் வீட்டிற்குள் அந்த தெய்வ சக்தி நுழையும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இருந்தாலும் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தெய்வம் வீட்டிற்கு வரக்கூடிய நேரங்கள் இவை, இந்த நேரத்தில் நிலைவாசல் கதவை திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? அது எந்த நேரம் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படும் அதிகாலை வேளையில் தெய்வங்களானது பூலோகத்திற்கு வருகை தரும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வீட்டில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நிலைவாசலை கூட்டி சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு வாசலில் தீபம் ஏற்றி வைக்கும் பழக்கம் இருப்பவர்கள் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உடனே நிலைவாசல் கதவை அடைத்துவிட்டு வீட்டிற்குள் வரக்கூடாது. அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக வீட்டு வாசலில் கோலம் போட்ட பின்பு அந்த நேரத்தில் நம் வீட்டிற்குள் மகாலட்சுமியும் மற்ற தேவதைகளும் வருகை தருவார்களாம் என்ற ஒரு கருத்தும் உண்டு. கோலம் போட்ட பிறகு கொஞ்ச நேரமாவது உங்களுடைய நிலைவாசல் கதவை திறந்து வைக்க வேண்டும். காலையில் உங்களுடைய வீட்டிற்குள் சூரிய உதயமாகும் போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் வீட்டிற்குள் வரும்படியான சூழல் இருந்தால், அதாவது ஜன்னலின் வழியாக சூரிய உதயம் உங்கள் வீட்டிற்குள் வந்தால் அதுவும் தெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வருவதாகத்தான் அர்த்தம். அதை ஒரு துணி போட்டு சூரியனின் கதிர்கள் வீட்டிற்குள் வரவிடாமல் மறைக்காதீர்கள். அந்த ஜன்னலையும் அடைக்காதீர்கள். அதே போல மாலை வேளையில் அதே போல மாலை நேரத்தில் விளக்கு வைத்த பின்பு நிலைவாசல் கதவை அடைத்து வைக்கக்கூடாது. கட்டாயம் நிலைவாசல் கதவை திறந்துதான் வைக்க வேண்டும். இதே போல இரவு நேரங்களிலும் தெய்வங்கள் நம்மை காக்கவும் நம் ஊரை காக்கவும் ஊருக்குள் உலா வருமாம் என்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. அதாவது சில கிராமங்களில் இதை நம்புகின்றார்கள், நம்பு கொண்டும் இருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட.
இரவு நடுஜாமத்தில் வெளியே செல்லக்கூடாது. அம்மன் தெய்வம், காவல் தெய்வம் ஊருக்குள் வருமாம். அந்த சமயத்தில் எதிர்படக்கூடாது என்று சொல்லியும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது உண்மைதான். இதை சில மனிதர்களும் உணர்ந்தும் இருப்பார்கள். இரவு நடுஜாமத்தில் வெளியே செல்லக்கூடாது. எதிர்பாராமல் நடுஜாமத்தில் சிலருக்கு கொலுசு சத்தம் கேட்பது, அவர்களே எதிர்பாராமல் நல்ல பன்னீர் வாசம், விபூதி வாசம் வீசுவது போன்ற நறுமணத்தை உணர முடியும். நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். மறுநாள் காலை விடிந்தவுடன் இரவு நடந்தது கனவா அல்லது நிஜமா என்ற நினைவும் நமக்கு புரியாமல் குழப்பமாகவே இருக்கும். இதை நிறைய பேர் உணரும் வரை நம்பவே மாட்டார்கள். ஆனால் ஆக்கப்பூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு புரியும் இரவு தெய்வத்தின் நடமாட்டம் இந்த பூலோகத்தில் உண்டு என்பது. இதனால்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இரவில் வாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். இன்றளவும் அது உண்மைதான். இரவு தூங்கும்போது நம் வீட்டிற்குள் தெய்வங்கள் உள்ளே வரும். அதனால் வாசலுக்கு நேராக படுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. மூட நம்பிக்கையை உருவாக்குவதற்காக இது சொல்லப்பட்டது அல்ல. இந்த காலத்தில் இருந்து அந்த காலம் வரை இந்த நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்கள் நமக்கு சொல்லுவார்கள். அதில் ஏதோ ஒரு உண்மை இருந்து கொண்டுதான் இருக்கும். முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. முன்னோர்கள் சில விஷயங்கள் நமக்கு நல்லது கெட்டது என்று சொல்லி வைத்துதான் சென்றிருக்கிறார்கள். கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் அந்த இடத்தை பாதுகாப்பதற்கு தெய்வ சக்தி என்ற ஒன்று கட்டாயம் உள்ளது. அது கண்ணுக்கு தெரியாத நல்ல சக்தி தான் இன்றளவும் இந்த பூலோகத்தை காப்பாற்றி வருகின்றது. நல்லது நடக்க ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையும் முருகனின் மந்திரத்தையும் சொல்லி வாருங்கள். குலதெய்வத்தின் அருளை பெறுங்கள். இரவு பொழுதில் எங்கும் செல்லாதீர்கள். இரவு பொழுது முடியும் பொழுது இறைவனின் நாமத்தை சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு தூங்குங்கள். விடியும் பொழுது இறைவனை கும்பிட்டு விட்டு தொடங்குங்கள். அந்த நாள் நல்ல நாளாக, இனிய நாளாக அமையும். நன்மைகள் நடக்கும்.